Ramayanam. மருத்தன் செய்து கொண்டிருந்த யாகத்தை அசுத்தப்படுத்த அங்க ராவணன் போறான். அதன் பிறகு இருவருக்கு இடையில யுத்தம் ஆரம்பிக்குது. இதுவரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அரசனின் குருவான சம்வர்தன் என்ற மகரிஷி அவனை தடுத்து நிறுத்தி அவனுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த சமயம் நீ கோபப்படுவதும் ராவணன் கூட யுத்தம் செய்வதும் சரியில்லை. மகேஸ்வர யாகம் செய்ய நீ அக்னியை ஏற்றிட்ட, யுத்தம் செய்து வெற்றி பெற்ற பின் யாகத்தை தொடர்ந்து நடத்துவேன் அப்படின்னு நீ சொல்லலாம். ஆனா இந்த ராட்சசன் பல வரங்களை பெற்றவன், எளிதில் வெற்றி பெற முடியாதவன். இந்த ராட்சசனுடன் நீ யுத்தம் செய்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்காமல் போனால் உன்னால் யாகத்தை தொடர்ந்து செய்ய முடியாது. யாகத்தை ஆரம்பித்து விட்டு அதை முடிக்காமல் விட்டால் அது உனது குலத்திற்கு கேட்டை விளைவிக்கும். எனவே சந்தேகத்துக்கிடமான இந்த செயலில் இறங்குவதற்கு முன் யோசித்து செயல்படு அப்படின்னு சொல்றாரு. குருவோட சொல்லை கேட்டதும் அரசன் தன் ஆயுதங்களை வைத்துவிட்டு அமைதியோட யாகத்துல உட்கார்றான். உடனே ராவணன் வெற்றி பெற்று விட்டான், அரசன் சரணடைந்து விட்டான் என்று ராவணனை சேர்ந்தவர்கள் ஆரவாரம் செய்து ஆர்ப்பரிக்கிறாங்க. அங்கு இருந்த பல மகரிஷிகளை தின்றுவிட்டு ராவணனின் கூட்டம் திரும்பி சென்றது. ராவணன் சென்றதும் தேவர்கள் தங்கள் சுயரூபத்துக்கு மாறுறாங்க. அரசன் யாகத்தை நிறைவு செய்கிறான். ராவணன் மருத்தன் அரசனை வென்ற திருப்தியோடு எங்கு யுத்தம் செய்யலாம் அப்படின்னு ஊர் ஊராக சென்று அரசர்களோடு மோதுறான் ராவணன். இந்திரன், வருணன் இவர்களுக்கு சமமாக தர்மத்தின்படி அமைதியாக ஆட்சி செய்து வந்த அரசர்களிடம் வம்பிற்கு சென்றான் ராவணன். யுத்தம் செய்ய வாருங்கள், யுத்தம் செய்ய வரலனா என்னை உங்கள் அரசனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டுல ஒன்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இல்லையென்றால் உங்கள் அனைவரையும் அழிச்சிருவேன். எனது படைகள் உங்களை தின்றே தீர்த்து விடுவார்கள். இது எனது கொள்கை என்று அனைத்து இடங்களுக்கும் தனது படைகளுடன் சென்றான் ராவணன். துசியந்தன், காதி, சுரத்தன், கயன், புரூரவன் போன்ற பல வலிமையான அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ராவணனை பற்றி ஆலோசனை செய்கிறாங்க. இறுதியில ராவணனை யுத்தம் செய்து வெல்ல முடியாது என்று தாங்கள் தோற்றதாக ஒப்புக்கொண்டாங்க. அங்கிருந்து கிளம்பிய ராவணன் அயோத்திக்கு வந்து சேர்றான். இந்திரன் அமராவதி நகரை அழகாக வைத்திருப்பது போல இருந்தது அயோத்தி. இஸ்வாகு குலத்தில் வந்த அனரண்யன் என்ற அரசன் அயோத்தியை அப்பொழுது ஆண்டு வந்தான். இவர் தசரத சக்கரவர்த்தியின் மூதாதையர் ஆவார். இவரையும் ராவணன் யுத்தத்துக்கு அழைத்தான். ராவணன் வருவான் என்பதை முன்னரே அறிந்து வைத்திருந்த அனரண்யன் யுத்தத்துக்கு தனது படைகளோட தயாரா இருந்தார். ராவணா, நீ செய்யும் பாவ காரியங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உன்னோடு யுத்தம் செய்ய நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு யுத்தத்துக்கு கிளம்பினார். 10,000 யானைகள், அதே போல 2 மடங்கு குதிரைகள், கணக்கில்லாத ரதங்கள், கால்நடை வீரர்கள் என அனரண்யனின் படைகள் பூமியை மறைத்தபடி போருக்கு வர்றாங்க. அரசனின் படைகளும் ராவணனின் படைகளும் யுத்தம் செய்ய தயாரா இருந்தாங்க.
அனரண்யன் படைபலம் மிக அற்புதமாக இருந்தது. கடுமையாக யுத்தம் நடந்தது. நெருப்பில் விழுந்த விட்டில் பூச்சிகள் போல ராவணனின் படைகளிடம் அரசனின் அந்த பெரும்படை சில மணி நேரத்தில் அழிந்தது. தன் வீரர்கள் மடிந்ததைக் கண்ட அனரண்யன் தானே ராவணனுடன் நேரடியா மோதுறான். மாரிசன், சுகன், சாரணன், பிரகஸ்தன் ஆகிய ராவணனின் மந்திரிகள் தோற்று ஓடுறாங்க. பலவிதமான அஸ்திர சாஸ்திரங்களை பிரயோகித்தும் அனரண்யனால ராவணனை எதுவுமே செய்ய முடியல. ராவணன் அரசனை தன் கைகளால் ஓங்கி அடிக்கிறான். அதை தாங்க முடியாமல் அரசன் ரதத்திலிருந்து கீழே விழுறார். அரசனை பார்த்த ராவணன் பலமாக சிரித்து, என்னுடன் மோதி என் பலத்தை தெரிந்து கொண்டாயா? மூ உலகிலும் எனக்கு சமமாக யுத்தம் செய்ய யாராலும் முடியாது, தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றான். அயோத்தி அரசன் அனரண்யன் கைகால்கள் முறிய ரதத்தில் இருந்து கீழே விழுந்து ராவணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். என்னை வெற்றி பெற்றதாக எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளாதே ராவணா, உன்னிடம் நான் புறமுதுகிட்டு ஓடல, நேருக்கு நேர் நின்று யுத்தம் செய்து உன்னால் தோற்கடிக்கப்பட்டேன். இங்கிருந்து ஓடிப்போய் எனது உயிரை என்னால் இப்பொழுதும் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனா அதுக்கு நான் விரும்பல. என் இஸ்வாகு குல பெருமையை நிலைநிறுத்த விரும்புறேன். நான் செய்த தான தர்மங்கள் ஏதேனும் இருந்தா, பூஜைகள் யாகங்கள் செய்த பலன்கள் ஏதேனும் இருந்தால், என் மக்களை நான் நல்ல முறையில பாதுகாத்து வந்தது உண்மைனா, என் குலத்துல பிறந்து வரும் ஒருவன் உன்னை அழிப்பான் அப்படின்னு அனரண்யன் தன் உடலை விட்டு சொர்க்கத்துக்கு போறான். அந்த சமயம் இடி இடிப்பது போல தேவ துந்துவிகள் முழங்குது. ராவணன் இதை பற்றி சிறிதும் கவலைப்படாம அங்கிருந்து போறான். அயோத்தியில் இருந்து கிளம்பிய ராவணன் பூமியில் இருந்த அரசர்கள் அனைவரையும் தேடி தேடி சென்று துன்புறுத்துறான். ஒரு இடத்திற்கு புஷ்பக விமானத்தில் செல்லும் போது மேக கூட்டத்திற்கு இடையில நாரதரை சந்திக்கிறான். அவரை வணங்கி அவருக்கேற்ற மரியாதையை செய்தான் ராவணன். மரியாதையை ஏற்றுக்கொண்ட நாரதர் ராவணனிடம் பேச ஆரம்பிக்கிறார். ராவணா, நீ செல்லும் இடங்களிலெல்லாம் வெற்றி பெற்று உன் சுற்றத்தாரையும் உற்றாரையும் நல்ல நிலைமையில காத்து வருவதா அறிந்தேன். மிகுந்த மகிழ்ச்சி. நான் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லணும். நீ அதனை கேட்க வேண்டும் என்று விரும்பினால் கவனமாக கேட்டுக்கொள் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். தேவர்கள், தானவர்கள், தைத்தியர்கள், யட்சர்கள், கந்தவர்கள், ராட்சசர்கள் ஆகிய இவர்களின் கையால் மரணம் அடையாமல் இருக்க வரம் பெற்றிருக்க. அதனால அவர்களை எதிர்த்து யுத்தம் செய்து வதைக்கிற, துன்புறுத்துற. இப்பொழுது அவர்கள் மரணத்தின் பிடியில் இருப்பது போல இருக்காங்க. இவர்களையெல்லாம் வருத்துகிறாய். இவர்களையெல்லாம் வருத்துவது உன்னோட பார்வையில சரி என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் மனித குலம் அப்படியல்ல. எப்பொழுதும் செல்வத்தின் மீது பற்று வைத்து போகத்தில் கிடந்து பல கஷ்டங்களை தாங்களே வரவழைத்து அனுபவித்துக் கொள்றாங்க. இது தவிர முதுமை மற்றும் உடலில் பல வியாதிகள் அவர்களை அரித்தெடுக்குது. பசி மற்றும் தாகத்தால் துன்பப்பட்டு கொண்டு இருக்காங்க. தங்களின் செயல்களால் துக்கத்தை வரவழைத்து கொண்டு பல விதங்கள்ல வருந்தும் இந்த மனிதர்களை மேலும் ஏன் துன்புறுத்துற ராவணா? மனிதனுக்கு மகிழ்ச்சி அதிகமாகிவிட்டால் வாத்தியங்கள் வாசித்தும் நடனமாடியும் பொழுத கழிப்பாங்க.
மற்றவர்கள் ஏதோ சொல்லிவிட்டால் அதற்கு காரணம் காட்டி கண்ணீர் விட்டபடி வருந்தியபடி அழுத முகமாகவே காணப்படுவாங்க. தாய் தந்தை மகன் என்று பற்று வைத்து என் மனைவி என் மக்கள் என்று மோகத்தில் ஆழ்ந்து கிடக்காங்க. தாங்கள் அனுபவிப்பது வெறும் துக்கமே என்பதை கூட அறியாம இருக்காங்க. ஏற்கனவே தாங்க முடியாத சோக பாரத்தை சுமப்பவர்களை நீ மேலும் வருத்தாதே அப்படின்னு ராவணன் கிட்ட நாரதர் கேட்டுக்கொண்டார். இந்த உலகை துன்புறுத்தியது போதும், மனித குலத்தை நீ வெற்றி பெற்றதாகவே வைத்துக்கொள். நீ எதுவும் செய்யாவிட்டால் கூட இவர்கள் ஒரு நாள் யமலோகம் போயிடுவாங்க. உன் புஜபலம் வலிமை எப்படிப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். அதனை வலிமை இல்லாத மனிதர்களிடம் காண்பிக்காதே. வலிமையுள்ள யமனை நீ வெற்றி பெற்றுவிட்டால் மற்ற அனைவரும் அதனுள் அடங்கி விடுவாங்க. இதனால் யமனுடன் யுத்தம் செய்து உனது வலிமையை காண்பி அப்படின்னு நாரதர் ராவணங்கிட்ட சொல்லி முடிக்கிறார். நாரதர் சொன்ன அனைத்தையும் கேட்ட ராவணன் தன் வலிமையின் மீது உள்ள கர்வத்தால பெரிதாக சிரித்து அவரிடம் பேச ஆரம்பிக்கிறான். மகரிஷியே, அனைத்து லோகத்திற்கும் செல்லும் தாங்கள் சொல்வது சரியே. இதோ இப்பொழுதே நான் கிளம்புறேன், யுத்தம் செய்து வெற்றியோடு வர்றேன். மூ உலகையும் வெற்றி பெற்று தேவர்களையும் கந்தவர்களையும் நாகர்களையும் என் வசத்துல கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு நாரதர், யமலோகம் செல்வது மிக கடினம், யமபுரி தகர்க்க முடியாத பாதுகாப்புகளை உடையது அப்படின்னு சொல்றாரு. இதனை கேட்ட ராவணன் இடி இடிப்பது போல சிரித்து, நான் யமபுரியை வெற்றி பெற்றதா வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதே நான் யமனை வெற்றி பெற தென் திசை நோக்கி போறேன். யமபுரி சென்று ஜீவன்களை தன் பாசத்தால் கட்டி இழுக்கும் யமனுக்கும் யமனாகிறேன் அப்படின்னு முழக்கமிட்டு ராவணன் நாரதரை வணங்கி விடைபெற்று தன் படைகளோட மகிழ்ச்சியா தென் திசை நோக்கி போறான். நாரதர் சிறிது யோசிக்க ஆரம்பிக்கிறார். யமன் நற்காரியங்களுக்கும் தீய காரியங்களுக்கும் பயன் தரும் நீதிபதியா இருக்கான். அவனிடம் மூன்று உலகம் சரணடைந்து இருக்கு. அந்த யமனிடம் ராவணன் எப்படி வெற்றி பெறுவான்? யமனும் ராட்சசர்களும் போர் புரிவதை நேரில் பார்க்கணும் அப்படின்னு யமபுரிக்கு தெற்கு நோக்கி கிளம்புறார் நாரதர். அங்கு வந்த நாரதர் நடந்ததை யமன் கிட்ட சொல்லி அவருக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று யமன் இருக்கும் இடம் வர்றாரு. நாரதர் வருவதை பார்த்த யமன் அவருக்கு தகுந்த மரியாதை செய்த பின் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். எங்கும் நலந்தானே மகரிஷியே, தாங்கள் இங்கு வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. தர்மத்திற்கு கெடுதல் எதுவும் வந்துவிடவில்லையே. இவ்வளவு தூரம் தாங்கள் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறான். அதற்கு நாரதர் ராவணனை கண்டது முதல் நடந்தவற்றை முழுமையா சொல்றாரு. யுத்தம் செய்ய ராவணன் இங்கு விரைவில் வந்து விடுவான். அதனால் என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொள். இதை சொல்லத்தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நாரதர் சொல்லி முடித்ததும் உதயசூரியன் போல பிரகாசமாக ராவணனின் புஷ்பக விமானம் யமபுரிக்குள்ள நுழையுது.
ராவணன் யமபுரியை சுற்றிலும் பார்க்கிறான். நல்லவர்கள் தங்களின் செயல்களுக்கு ஏற்ப நற்கதியையும் தீமை செய்தவர்கள் தங்களுக்கு ஏற்ற துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதை கண்டான். தண்டனை அனுபவிக்கும் ஜீவன்கள் அலறுவதும் காது கொண்டு கேட்க முடியாத பயங்கரமான கதறலும் ராவணனை திடுக்கிட செய்தது. ஒரு சிலர் மட்டும் நல்ல வீடுகளில் பாட்டும் வாத்தியமும் கேட்க மகிழ்ச்சியுடன் ஆனந்தமா இருப்பதை ராவணன் பார்க்கிறான். தங்களின் நற்செயல்களின் பலனாக இந்த உயர்வை இவர்கள் அடைந்ததா தெரிந்து கொண்டான். தங்கள் தீய செயல்களின் பலனாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த ஜீவன்களை ராவணன் தன் பலத்தால விடுவிக்கிறான். ராவணனால் விடுவிக்கப்பட்டவர்கள் சற்றும் எதிர்பார்க்காத, நினைத்து கூட பார்க்காத சுகத்தை அனுபவிக்கிறாங்க. ராவணன் தன் பலத்தால இவர்களை விடுவித்ததுடன் யம தூதர்களும் காவல் வீரர்களும் தங்கள் ஆயுதங்களால ராட்சசர் வீரர்களை அடிக்கிறாங்க. ராவணனின் படை வீரர்களும் பதிலுக்கு தங்கள் சக்திக்கு ஏற்ப ஆயுதங்களால் தாக்குறாங்க. ராவணன் தன் புஷ்பக விமானத்தை விட்டு இறங்கி கோபத்தோட சிவன் கொடுத்த உயர்ந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்கிறான். புகையில்லாத நெருப்புடன் அந்த அஸ்திரம் வானத்தை அழிக்கும் காட்டுத்தீ போல பரவி சென்றது. இந்த அஸ்திரத்தின் பலத்தால யமனின் வீரர்கள் காட்டுத்தீயில மடிந்து விழுந்த யானை போல எரிந்து சாம்பலாகிறாங்க. இதனை கண்ட ராவணன் தன் மந்திரிகளுடன் சேர்ந்து சிரித்து மகிழ்றான். இனி என்ன நடந்தது? இத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.